தேர்ந்து செய்வதே முறை என்பதுதான். யாராக இருந்தாலும் கவலைப்படக்கூடாது. அமைச்சராக இருந்தாலும் சரி, அரசனாக இருந்தாலும் சரி, சாதாரண ஏழை இருந்தாலும் சரி, குப்பனோ சுப்பனோ வந்தாலும் கூட அவர்களுக்கும் நீதி வழங்க வேண்டியது. அதைத்தான் பேக்கன் என்கின்ற ஆங்கில அறிஞன் சொல்கின்றான், Law discards party, friendship and kindred. Therefore it is represented as blind என்று சொன்னார். ஓர்ந்து கண்ணோடாது யார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை என்றார். இன்றைக்கு நடப்பில்லையே என்று நினைக்கிறேன். இதையே ஒவ்வொரு நீதிபதியும் தன்னுடைய குறிக்கோளாக வைத்துக் கொண்டிருந்தார்கள் என்றால் இன்றைக்கு நீதி அவ்வளவு தவறு இருக்காது நம்முடைய இந்திய நாட்டில் என்பதை நான் வருத்தத்தோடு சொல்ல விரும்புகின்றேன். ஏன் எனில் இன்றைக்கு மிக அருமையாக சொன்னார் Goldsmith, Law grinds the poor, law grinds the poor, rich men rule the law. அது உண்மையா இல்லையா அதை உங்களையே கேட்டுக்கொள்ளுங்கள். Law grinds the poor, rich men rule the law என்று சொன்னார். Rich men rule the law. இன்றைக்கு பார்த்தீர்கள் என்றால் இன்னைக்கு பணக்காரர்களுக்குத்தான் சட்டம். சம்பத் கோச்சுக்க மாட்டார்னு நினைக்கிறேன். ஏன்னா இல்ல பணக்காரன் தான் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டு போகணும்னா முடியாது. ஏன் ஒரு நாளைக்கு வக்கீலுக்கு 4 லட்சமா வந்து நிக்கிறதுக்கு சினிமா ஆர்டிஸ்ட் இவங்க 4 லட்சம் அங்க வந்து நின்னா இவர் வாய்தா வாங்கிட்டு போயிடுவார். அவர் சண்முகம் எதிர்கட்சி வக்கீல்னாக்க 2 பேரும் பேசி வச்சுக்கோங்க, எனக்கு முக்கியமான வேலை இருக்குன்னு. ஐயா இல்ல அதை விட என் பொண்ணு கல்யாணம், கொஞ்சம் பணம் வேணும், அப்ப நீ வாய்தா வாங்கிக்கோ, நீ இவர் வாய்தா வாங்கிட்டு போவார், நான் 4 லட்சம் கொடுக்கணும். இப்படி இருக்கு சட்டம். சரி அப்படியே சொல்றேன், இவ்வளவு கஷ்டப்பட்டு நான் பண்ண பிறகு என்ன 16 வருஷம் பொறுத்த எப்ப இந்த போபால் இது நான் நடத்தினேன். அப்பவே சொன்னேன், இதெல்லாம் வேண்டாயா, சீக்கிரமா உங்களுக்கு நஷ்ட ஈடு வழங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு. வேண்டாம் வேண்டாம் சொல்லி நாங்க சத்தம் போட்டோம். ஒரு ஹாஸ்பிட்டலாவது கட்டி ஹார்ட்லி ஷேக்கா சொன்னார் இங்கிலாந்து இருந்து பெரிய வக்கீல். அவர்கிட்ட சொல்லி உடனே ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டணும்னு 600 கோடி பவுண்ட்ல கட்டினாரு. கட்டி அதுக்கு அதெல்லாம் வேண்டாம், இந்த அரசியலுக்கு என்ன போகக்கூடாது. ஏன்னா அவ்வளவு கஷ்டப்பட்டோம். இன்றைக்கு என்னாச்சு? ஆண்டர்சன் பாவம், அவர் 91 வயசுல அவர் திருப்பி கொண்டாட முடியுமா? முடியாதா? அதெல்லாம் வேண்டாம். மக்கள் எவ்வளவு இழக்கணுமோ, எவ்வளவு கஷ்டப்படணுமோ, அல்லல் படணுமோ, அப்படி அல்லற்பட்டு ஆற்றாத அழுத கண்ணீர் என்றே செல்வத்தை தேய்க்கும் படைனா, அப்படி அந்த செல்வத்தை தாய்ப்பு போடு. இதை நாம் இழந்துட்டு இருக்கோம். இதுதான் ஒரு நீதிமுறைனாக்கா எனக்கு இந்த நீதிமுறையே வேண்டாம்.
ஏனென்றால் நீங்க தவறா நினைக்கக்கூடாது. ஏனென்றால் rich man rule the law அப்படின்னது அது உண்மையா இந்த நாட்டில் நடக்கிற காரணம். ஆனால் ஓர்ந்து கண்ணோடாது தார்மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை என்பதை மட்டும் நீதிபதிகள் மனதிலே கொள்வார்கள் என்றால் அதை காட்டிலும் சிறந்த முறையில் ஒரே ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். இங்கிலாந்து நாட்டில் என்ன நடந்தது? நீங்க சொன்னாரே அமைச்சர்கிட்ட போகலாம், அவர்கிட்ட போகலாம், இவர்கிட்ட போகலாம். எந்த அமைச்சர்கிட்ட போய் என்ன நடக்கு சொல்லுங்க. அமைச்சர்கிட்ட முடியாதனால தானே கோர்ட்டுக்கு வர்றான். கோர்ட்டுக்காக சீக்கிரம் பண்றீங்களா? அதுவும் கிடையாது. நீங்க வந்து 6 வருஷம் பொறுத்து ஒரு கேஸ், அதுக்கு அப்பீலு, அதுக்கு அப்பீலு, இதெல்லாம் முடிச்சா நான் ஒண்ணுமில்லை. வீட்டு வாடகை இருக்கிறவரை வெளியேறதுக்கு 24 வருஷம். சுப்ரீம் கோர்ட்ல வந்து ஒருத்தர் கேட்டாரு, ஐயா நான் ஹார்ட் பேஷண்ட், மேல நான் போகக்கூடாது, மேல இருக்கிற காலி பண்ணுனா 21 வருஷமா அவங்க கோர்ட்ல பெண்டிங்கா இருக்கே, என்ன பண்றதுன்னா. எங்களுக்கு ஆச்சரியம். உடனே சீஃப் ஜஸ்டிஸ் கேட்டார், பிரதர் இதுக்கு என்ன பண்றது? என்ன பண்றது, நான் சீக்கிரம் நடத்த வேண்டியதுதான். உடனே என்ன பண்ணார், நான் பெரிய கான்ஸ்டியூஷன் அரசியல் சட்டத்தை பற்றி பேசிக்கொண்டு அந்த பெஞ்சை பிரிச்சு என்னை கொண்டு வந்து இது பண்ணார். இதுக்கான நான் பெருமைக்கா சொல்லு, எனக்கு என்ன ஒன்றும் பெருமை வேண்டாம், இருந்தாலும் என்ன காரணம் இல்லை, 21 ஆண்டுகள் பொறுத்து நான் ஒன்னும் தப்பா சொல்லல. டாக்டர் சொன்னா நீங்க படியேறக்கூடாது, அதனால கீழே வாங்க. நான் கீழே இருக்கிறவன் வெளியில போடானா அது முடியாதா? அது முடியாது. 21 வருஷம் அதான் கேட்டான், ராஜஸ்தான்ல இருந்து ஒன்னு கேட்டான், ஏயா நான் செத்த பிறகுதான் வீடு தருவியா அப்படின்னு கேட்டான். உடனே சீஃப் ஜஸ்டிஸ் கேட்டார், என்னமோ சொல்றானே ராஜஸ்தானில என்ன கூப்பிட்டு போய் தம்பி என்ன இந்த மாதிரி எங்க 21 வருஷமா 21 வருஷமா இருக்காங்க. பிரதர் what shall we டூன்னார். What shall we டூன்னா ஒரு பெஞ்சை கான்ஸ்டியூட் பண்ணுங்க, இன்னைக்கு நல்ல வேலை வியாழக்கிழமை திங்கக்கிழமையிலிருந்து நீங்க உட்காருங்க. எப்படியோ முடிச்சோம். அதுக்கு எதுக்காக நான் சொல்றேன்னா, நீதி வழங்குதல் எதுக்காக இப்படி தாமதம்? அதுதான் அடுத்தாற்போல் அந்த சீஃப் ஜஸ்டிஸ் கதையை சொல்லலாம் பார்க்கல, அது நேரமாச்சு, அது மன்னிக்கலாம், நல்லா முடிச்சாச்சு. என்ன அதெல்லாம் சொல்லிட்டு இருந்த நேரமே ரொம்ப மிக அருமையாக சொன்னார் அவர். வள்ளிநாயகம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது ஒரே ஒரு அருமையான கருத்தை தவற விட்டார். இப்போ ஐயா அவர்கள் சொல்றாரு, சட்ட சொல் அகதாரிக்க நீங்க ஒரு குழு ஏற்படுத்தணும்னு சொல்லி. அதற்கு முன்னாலே Tamil தெரியாதனால கருத்து என்னால பண்ணாங்க, டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் ஓரல் எவிடன்ஸ் சொன்னார் இல்லையா? டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸுக்கு அருமையா சொன்னாங்க. அதாவது அப்ப இருந்த தமிழ்ல எழுத்து மூல சாட்சியம், ஓரல் எவிடன்ஸுக்கு வாய்மொழி சாட்சியம். நாங்க ஐயா எழுத்து மூலம் இப்படி எல்லாம் சொல்லாதீங்க, எவிடன்ஸ்னால என்ன? அப்படி டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸுக்கு நல்ல வார்த்தை இருக்கு, எங்க இருக்குன்னா சேக்கிழார்ல இருக்குங்கிற சொன்னோம். கண்டுபிடிச்ச பிறகு என்ன, ஆவணம்ங்கிறதே நம்முடைய பெரிய புராணத்தில் இருக்கு அப்படின்னு பிறகுதான் அதை ஒத்துக்கிட்டாங்க. எதுக்காக நான் சொல்றேன்னா, நீதிபதி மகாராஜா கிட்ட நான் போராடினேன், நான் இந்த மாதிரி இருக்குங்களே உடனே சொல்லி அவர் அனந்த நாராயணன் அவர்கள் சொல்லி போராடி அதுக்கு வந்தேன். ஏனென்றால் அவ்வளவு அருமையான சொற்கள் எல்லாம் அரங்கூர் அபயம் சொன்னாரு. எந்த நாட்டில் நம்ம அரங்கு அறத்தின்பாற்பட்டது சட்டம் தவிர சட்டத்திற்காக மக்களா, அதுதான் அரங்கூர் அபயம், அறத்தை பற்றி சொல்ல வேண்டும். ஆகவே மிக அருமையான கருத்து. மிக அதற்கு பின்னாலே சொன்னார்கள், ஒரே ஒரு கருத்தை மிக ஆழ நிறுத்தமாக சொல்ல வேண்டும். இன்றைக்கு நீதிபதிகள் எப்படி இருக்க வேண்டும் என்றால், தன் நெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னை சுடும். ஷேக்ஸ்பியர்ல சொல்றேன், ஏன்னா சில சமயம் நீங்க தமிழையே மறந்து ஆங்கிலத்தில் பேசுறதுனால சொல்றேன். ஷேக்ஸ்பியருக்கே கத்துக் கொடுத்தவர் திருவள்ளுவர். நான் இதில் நான் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கேன், நான் சொல்றேன். ஷேக்ஸ்பியர் சொல்றேன் பொலோனியஸ் ஹேம்லெட்ல, this above all to thine own self be true. என்ன அருமையா சொல்றான். This above all, நீ எல்லாம் என்ன பண்ணு, படிச்சவங்க மரியாதை கொடு, இப்படி பண்ணு பண்ணு சொல்லிட்டு கடைசியா சொல்றான், this above all to thine own self be true and you shall be false to none என்று சொல்லுகிறார். அதைத்தான் சொல்ற, தன் நெஞ்செறிவதே பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னை சுடும். எதற்காக நான் சொல்றேன்னா, இன்றைக்கு வழக்கத்துல சொல்றேன், ஐயோ அந்த நீதிபதி பாழா போன பணம் வாங்கிட்டு எனக்கு எதுக்கு பண்ணிட்டான் சொல்றா இல்லையா? இல்ல சம்பத் சிரிக்கிறத தவிர வேதனையோடு சொல்றேன். என்னை பத்தி அதை சொல்லியிருந்தா அந்த நேரத்திலே நான் உடனே தூக்குப்பட்டுருவேன். எதுக்காக நான் சொல்றேன்னா, இது எனக்கு கை தட்ட வேண்டாம், உண்மை அந்த நிலையை சொல்றேன். இன்றைக்கு பணத்தை வாங்கிட்டு இப்படி பண்ணிட்டானே பாவி அப்படின்னு சொல்றான். அதுக்காகத்தான் நான் அவரை கேட்கிறேன், ஏன் இந்த நிலை வருது? தன் நெஞ்சறிவு அப்படியே வாங்கிட்டான்னு வச்சுக்கோ, ஒருத்தருக்குமே தெரியாது. 10 லட்சம் ரூபாய் வாங்கி உங்களுக்கு தீர்ப்பு சாதகமா சொல்லிடுறான், எனக்கு பாதகமா சொல்லிடுறான். ஏன் என்னை பொறுத்த வரைக்கும் நான் கேஸை வழக்கை எழுந்துட்டேன். ஆனால் அந்த நீதிபதிக்கு மனசாட்சின்னு ஒன்று இருந்தா தூங்குறப்பவாது ஐயோ வாங்கிட்டமேங்கிறத அதைத்தான் சொல்றேன். தன்னெஞ்சே தன்னை சொல்லும், வேற யாரும் சொல்லவே வேண்டாம், பேப்பர்ல எழுத வேண்டாம், வக்கீல் ஒன்று திருத்த வேண்டாம். தன் நெஞ்சறி பொய்யற்க this to thine own self be true அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அப்புறம் அடுத்த என்ன சமுதாயத்தை இருக்குன்னா அது ஒரு 2 வரி சொல்ல விரும்புகிறேன். அன்றைக்கு இருந்த சமுதாயம், நம்முடைய சமுதாயம் ஜாதி இரண்டொழிய வேறில்லை. இன்னைக்கு எத்தனை ஜாதி இருக்கோ என்னென்னமோ எனக்கே தெரியாது. நீ முதல்ல எந்த ஜாதின்னு கேட்பாங்க. இப்போ அவன் ஏதோ சினிமாவில் தான் பார்த்தேன், நீ என்ன ஜாதின்னா இந்தியன் தான். உன்னை கேட்கறான், அது என்னையா இந்தியன், இந்தியன் எக்ஸ்பிரஸ் அவன் கோபத்துல. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம ஜாதி வெறி துண்டு. ஜாதி இரண்டொழிய வேறில்லைங்கிற தமிழர்கள் இன்றைக்கு ஜாதி பிரிவா இருக்கிறது. அது அந்த நிலை மாற வேண்டும். அடுத்தாற்போல் ஒன்று சொல்ல, பொருளாதார நிலை எப்படி இருந்தது என்பதை கம்பன் மிக அருமையாக சொல்கிறான். வள்ளிநாயகம் அவர்கள் தன்னுடைய ஆய்வுக் கட்டுரையில் எழுதியிருக்கிறார். அதை Tamil எவ்வளவு அருமையாக இருந்தது. இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுக உலகு இயற்றியான் என்றார். கம்யூனிசமே அதில் இருக்குங்க வரதராஜன், தயவு செய்து அது நீங்க எல்லாம் இதெல்லாம் பாருங்க. இது ஒன்றும் தவறில்லை. பிறந்து சொல்லி போட்டு சொல்ற, பறந்து கெடுக உலகு இயற்றியான், இறந்தும் வாழ்தல் வேண்டி பறந்து கெடுக உலகு. ஆகவே நம்முடைய Tamil நாகரிகம் போன்று ஒரு உயர்ந்த நாகரிகம் எந்த நாட்டிலும், அதைத்தான் நாம் போற்ற வேண்டும். அதைத்தான் மட்டும் அதை நம்முடைய தலையாய கடமையாக கொள்ள வேண்டும் என்று சொல்லி என்னுடைய முடித்துக் கொள்கின்றேன். வணக்கம்.